கடவுளே, இது உனக்கே நல்லா இருக்கா? என் வயசுல இருக்க பொண்ணுங்கெல்லாம் கல்யாணமான பத்தாம் மாசத்துலயே புள்ளைய பெத்துக்கிறாங்க. ஆனா எனக்கு கல்யாணமாயி பத்து வருஷம் ஆகுது. இன்னும் என் வயித்துல ஒரு புழு பூச்சி கூட இல்ல. நான் என்ன பாவம் பண்ணேன்? எனக்கு மட்டும் ஏன் இந்த சோதனை? நான் உன்னை கையெடுத்து கும்பிடாத நாளே இல்ல. உன் கோயிலுக்கு நான் ஒரு நாள் கூட வராம இருந்ததே இல்ல. என் சாவுக்கு காரணம் நீதான்.
ஐயோ மீனா, மீனா, என்னம்மா என்ன காரியம் பண்ண?
அம்மா,
உனக்கு என்ன தலையெழுத்தா தற்கொலை பண்ணிக்கிறதுக்கு?
அம்மா, இப்ப எதுக்காகம்மா நீங்க சாக போறீங்க?
என்ன அம்மானு கூப்பிட ஒரு புள்ள இல்லையே, அதுக்காக தான் கார்த்தி நான் சாக போறேன்.
அதான் நான் இருக்கேன்லம்மா அம்மான்னு கூப்பிட, அப்புறம் ஏம்மா நீங்க சாகணும்?
மீனா, கார்த்தி சொல்றது உன் காதுல விழலையா? கார்த்தி தான் நம்ம ரெண்டு பேருக்கு புள்ளடி.
கார்த்தி நமக்கு புள்ள மாதிரி தாங்க, நம்ம பெத்த புள்ள இல்லல்ல, அவன் என் வயித்துல பிறந்த புள்ள இல்லல்ல. கார்த்தி உங்க கூட பிறந்த தம்பிங்க.
அவன் தான் உன்னை அம்மான்னு கூப்பிடுறானேடி, அது போதாதா மீனா?
எனக்கு நீங்க அண்ணி இல்ல, அம்மா தான்.
கார்த்தி, நீ என்ன கடைசியா அம்மான்னு கூப்பிட்டேன்னா அதை என் காதால கேட்டுட்டு நான் என் உசுர விட்டுருவேன். என்ன அம்மான்னு கூப்பிடு கார்த்தி.
அம்மா,
மீனா, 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 மீனா.
அம்மா, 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 அம்மா,
ஏம்மா மீனா, அம்மா மீனா, கார்த்தி நம்மளை விட்டு போயிட்டாடா.
அம்மா, அம்மா, அம்மா,
மீனா, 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 மீனா.
அம்மா, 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 பாருங்கம்மா, அம்மா,
மீனா, மீனா, சாகாத, சாகாத, சாகாத மீனா, வேணா வேணா மீனா, நீ சாகக்கூடாது, நீ சாகக்கூடாது, உன்னை நான் சாக விட மாட்டேன்.
அம்மா.
மீனா, மீனா, சாகாத மீனா, சாகாத மீனா, மீனா.
அண்ணே, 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 என்னாச்சுண்ணே? என்னாச்சுண்ணே? ஏனே தூக்கத்துல உளறீங்க? என்னாச்சு?
அது நான் ஒரு கெட்ட கனவு கண்டான்டா.
என்னண்ணே கனவு?
உங்க அண்ணே குழந்தை பிறக்கலன்னு கவலைப்பட்டு தற்கொலை பண்ணிக்கிற மாதிரி கனவு கண்டான்டா.
ஐயோ, பகல் கனவு பலிக்குண்ணே.
பகல் கனவு பழிக்குமா?
ஏங்க, இந்த மாத்திரை நீங்க டைம்க்கு போடலனா உங்க டைம் முடிஞ்சு போயிரும்னு டாக்டர் சொன்னார்ல. முதல்ல மாத்திரைய போடுங்க.
ஆமா, நான் வரும்போது கனவுன்னு ஏதோ பேசிட்டு இருந்தீங்க, என்ன கனவு?
அது எப்படிமா நான் உங்ககிட்ட சொல்லுவேன்?
சரி, சொல்லலைன்னா விட்டுருங்க.
ஐயோ, அது ஒன்றும் இல்லைம்மா. நமக்கு கல்யாணம் ஆகி எத்தனை வருஷம் ஆகுது, ஆனா நம்ம ரெண்டு பேருக்கும் குழந்தையே இல்லைல்ல. அதனால நீ கவலைப்பட்டு தூக்க மாத்திரைய நிறைய எடுத்து வாயில போட்டு தற்கொலை பண்ணிக்கிற மாதிரி, நீ தற்கொலை பண்ணிக்கிற மாதிரி கனவு கண்டம்மா. அதுவும் பகல் கனவுமா.
வாட்? நான் குழந்தை இல்லைன்னு தற்கொலை பண்ணிக்க போனேனா? ஹலோ, நான் எப்பவும் குழந்தை இல்லைன்னா சாக மாட்டேன். நீங்க எனக்கு குழந்தை கொடுத்தீங்கன்னா உங்களை தான் சாகடிப்பேன்.
ஐயோ, ஏன் மீனா, ஒவ்வொருத்தரும் கல்யாணம் பண்ணிக்கிறது எதுக்காக? குழந்தை குட்டி பெத்துக்கிறதுக்கு தானே?
அது மத்தவங்களுக்கு, இந்த மீனாவுக்கு இல்ல. நான் உங்களை கல்யாணம் பண்ணும்போது என்ன சொன்னேன்? நான் குழந்தைய பெத்துக்க மாட்டேன்னு தானே சொன்னேன். ஏன்னா நான் குழந்தை பெத்துக்கிட்டா என் அழகு போயிடும், இளமையும் போயிடும். நான் எப்பவும் எங்க இருக்க தான் விரும்புவேன். நான் பாட்டியாக விரும்பல, பியூட்டியா இருக்க தான் விரும்புறேன். அதான் உங்க பேரு அழகுன்றதுனால உங்க கையால தாலி கட்டிக்கிட்டேன்.
அப்பாடி. ஆ
வணக்கம் மேடம்.
ம்
வாங்க வாங்க,
வணக்கம். நம்ம சங்கத்தோட வரவு செலவு கணக்கு தலைவி நீங்கள் கையெழுத்து போடுங்க. கணக்கெல்லாம் சரியா இருக்கா மேடம்?
நீங்க பாத்தீங்கன்னா எல்லாம் சரியா இருக்கும்.
Thanks madam.
என்ன சங்கம்?
சார் உங்களுக்கு தெரியாதா?
ம்
மேடம் குழந்தை பெத்துக்காத சங்கத்துக்கு தலைவி.
ம் ம் என்ன சொல்றீங்க சார்?
அவர்கிட்ட என்ன கேள்வி?
ஆ
கேள்வியும் நானே, பதிலும் நானே. நானே சொல்றேன். ஏங்க, உங்க ஆபீஸ் சென்னையில எங்க இருக்கு?
மவுண்ட் ரோட்ல
உங்க ஆபீஸ் தினம் எத்தனை மணிக்கு?
பத்து மணிக்கு,
வீட்டை விட்டு எத்தனை மணிக்கு கிளம்புறீங்க?
எட்டு மணிக்கு.
ஏன் பத்து மணி ஆபீஸுக்கு எட்டு மணிக்கு எதுக்கு போறீங்க?
அவர் கேட்கறது நியாயம் தானே? ஏன் பத்து மணி ஆபீஸ்க்கு எட்டு மணிக்கு போறீங்க?
அது கரெக்டு தான் சார். டிராபிக் ஜாம் இருக்குல்ல. நான் எட்டு மணிக்கு கிளம்புனா தானே பத்து மணிக்கு ஆபீஸ் போக முடியும். அதனால தான் அவ்வளவு சீக்கிரமா போறோம்.
பாத்தீங்களா பாத்தீங்களா? பத்து மணி ஆபீஸ்க்கு நீங்க எட்டு மணிக்கே வீட்ல இருந்து கிளம்புனாதான் உங்களால கரெக்டான டைமுக்கு போக முடியும்.
ஆமாம்மா.
அதே மாதிரிதாங்க குழந்தைய ஸ்கூலுக்கு கூட்டிட்டு போகணும்னாலும் தினம் சீக்கிரம் கிளம்பணும்.
ம்
ஏன்னா டிராஃபிக் ஜாம்.
ஒண்ணு மட்டும் நல்லா புரிஞ்சுக்கோங்க, நம்ம நாட்டுல எத்தனை மெட்ரோ ரயில்வே ஸ்டேஷன் வந்தாலும், எத்தனை மேம்பாலம் வந்தாலும், Koyambedu bus stand Kilambakkam bus ஸ்டாண்டுக்கு மாறினாலும் நம்மளால இனி வரும் காலங்கள்ல நடந்து கூட போக முடியாது. நட பாதையிலயும் டிராபிக் ஜாம் தான்.
அந்த காரணத்துக்காகத்தான் மீனா மேடம் குழந்தை பெத்துக்காத சங்கத்தை உருவாக்கி அதுக்கு தலைவியா இருக்காங்க.
நீங்க இந்த சங்கத்துல என்ன பொறுப்புல இருக்கீங்க ஸ்டாலின்?
நான் தான் இந்த சங்கத்தோட பொருளாளர்.
ம்.
பணம் போடாத பொருளாளர். பணம் மேடம் போடுறாங்க, பதவி என்னது?
ஓ.
ஆமா அங்கிள், உங்களுக்கு குழந்தை இல்லையா?
இல்ல,
ஏன்?
கல்யாணம் ஆனா தானே குழந்தை இருக்கும்.
ம்.
எனக்கு இன்னும் கல்யாணமே ஆகல.
ம். ம். ஏன் உங்களுக்கு இவ்வளவு வயசாகியும் கல்யாணம் ஆகல?
ஏன்னா எனக்கு பொண்ணுங்களை தொடுறதுக்கே பிடிக்காது.
யோ, பொம்பளைங்களை தொடர்றதே எனக்கு பிடிக்காதுன்னு சொல்லிட்டு அப்புறம் ஏன் ஏன் பொண்டாட்டி தொடர?
இவங்க என் தலைவி, அதனாலதான் தொட்டேன்.
நல்ல வேலைண்ணே, நான் தப்பிச்சிட்டேன். எனக்கு இன்னும் கல்யாணமே ஆகலை. எனக்கு வரப்போற பொண்டாட்டி பதினாறு புள்ள பெத்துக்குவா.
நீ ரொம்ப சந்தோஷப்பட்டுக்காத தம்பி. உனக்கு கல்யாணம் பண்ண உங்க அண்ணி யார பொண்ணா பார்த்திருக்கா தெரியுமா?
யாரா இருந்தா என்ன, எனக்கு அண்ணி பார்த்த பொண்ணு நல்லாதான் இருக்கும்.
ம்
எங்க அண்ணி சொன்னா அவ கழுத்துல நான் தாலி கட்டுவேன்.
ம் ம் <laughs> மறுபடியும் மறுபடியும் சந்தோஷப்படாத, கொஞ்சம் வெயிட் பண்ணு. உங்க அண்ணி அவளோட தங்கச்சியை தான் உனக்கு பொண்ணா பார்த்திருக்கா. ம்
அண்ணியோட தங்கச்சி தானே, நான் கட்டிக்கிறேன்.
ம் ம் ம்ஹும்.
அன்னிக்கு தான் குழந்தை பெத்துக்க பிடிக்கலன்னா அவங்க தங்கச்சிக்குமா குழந்தை பெத்துக்க பிடிக்காது?
ம்
நீங்க வேணா பாருங்க, அண்ணியோட தங்கச்சி ஒரே பிரசவத்துல ரெண்டு பிள்ளைய பெத்து தருவா.
ம்.
ஹலோ, குழந்தை பெத்துக்காத சங்கத்துக்கு கோபாசிய யாரு தெரியுமா? என் தங்கச்சி தான்.
கோப்பாசேனா என்னன்னு தெரியுமா? கோப்பாசேன்னா கொள்கை பரப்பு செயலாளர். அது மேடத்தோட தங்கச்சி தான்.
இந்தியாவோட ஜனத்தொகையை கட்டுப்படுத்துறதுதான் எங்க சங்கத்தோட நோக்கம், குறிக்கோள், லட்சியம் எல்லாமே.
ம் ம் ம்.
No baby, no baby.
No baby, no baby.
ah?